ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவ மாணவிகள் சார்பாக ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் நினைவு பரிசு வழங்கும் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாழைப்பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் உயர் திரு ஐயா எம் பாண்டுரங்கன் அவர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் உயர் திரு வி பலராமன் அவர்கள் இவர்களை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு மற்றும் தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பயின்ற மாணவ மாணவிகள் நடத்தும் பாராட்டு மற்றும் நினைவு பரிசு வழங்கும் விழா.
குருவிற்கே எங்கள் முதல் வணக்கம், குருவிற்கே எங்கள் தலை வணங்கும். அகரம் அறிவித்த ஆசானே என் அறிவு கண்ணே நீர்தானே. அகரம் அறிவித்த ஆசானே என் அறிவு கண்ணே நீர்தானே.
நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நேரம் காலை பத்து மணிக்கு. இடம் மாம்பாக்கம் அறம் திருமண மண்டபம், அரசினர் மேல்நிலைப்பள்ளி எதிரில், மாம்பாக்கம், ராணிப்பேட்டை மாவட்டம். இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க அனைவரையும் வரவேற்று மகிழ்வது வாழைப்பந்தல் அரசு மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் மாணவ மாணவிகள் திரு கே அண்ணாமலை, திரு எம் பெருமாள், திரு R Shankar, P Ravi, E Shankar, T Vijayakumar, P Punithan, T Ezhumalai, C Munusamy, A Lakshmi, C Usha, M Chandramathi, P Sarala, P Devi, G Mallika, M Kumudha, P Dhanalakshmi, T Punithavathi, P Thangamani. இவர்களோடு சேர்ந்து இவ்விழாவினை சிறப்பிக்க உங்களை அன்போடு வரவேற்று மகிழ்வது உங்கள் Arnicityfm ஐந்து புள்ளி ஒன்று டிஜிட்டல் தமிழ் வானொலி.
அன்பே தெய்வம் என்றும் கண்ணின்றோ தெய்வம் என்றும் கதைகள் பல உண்டெனினும் பள்ளிக்கூடம் எனும் பண்பட்ட கோயிலின் உள்ளே எழுந்தருளும் உயர் தெய்வம் நீங்களன்றோ. உள்ளே எழுந்தருளும் உயர் தெய்வம் நீங்களன்றோ. வாழ்க நீர் வாழ்க.